திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நம்ம ரேவதி நட்சத்திரத்தை பத்தி பேச போறோம். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு அந்த நட்சத்திரத்துடைய தேவதை யாரு, அவ எந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் வந்து இன்னைக்கு பேச போறோம். ரேவதி நட்சத்திரத்துக்கு தேவதா, அந்த தேவதை, அந்த தெய்வம் யாரு அப்படின்னு வேதம் என்ன சொல்றதுன்னு பார்ப்போமா? பூஷா ரேவத்யன்வேதி பந்தாம் புஷ்டிபதி பசுபாவாஜபஸ்தியோ அப்படின்னு வேதம் சொல்றது. ரேவதி நட்சத்திரத்துடைய தேவதை பூஷா அப்படின்னு வேதம் சொல்றது. இந்த பூஷானா யாரு? துவாதச ஆதித்யர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த துவாதச ஆதித்யர்கள்ல ஒருத்தர் இந்த பூஷா. ஏற்கனவே இந்த வரிசையில நம்ம நிறைய பார்த்துருக்கோம். பன்னெண்டு ஆதித்யர்கள்ல ஏற்கனவே நம்ம வந்து துவஷ்டா பார்த்தோம், பக பார்த்தோம், சவிதா பார்த்தோம், அரியமா பார்த்தோம். இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே பன்னெண்டு ஆதித்யர்கள்ல யாராரு என்னென்ன நட்சத்திரத்துக்கு தேவதையா வரா அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த பூஷா அப்படிங்கிற தேவதை, பூஷாங்கிற அந்த சூரியன் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதியா வரார். இந்த துவாதச ஆதித்யாள், ஏகாதச ருத்ராள், அஷ்ட வசுக்கள், அஸ்வினி சகோதராள், அதாவது பனிரெண்டு ஆதித்யர்கள், பதினோரு ருத்ரர்கள், எட்டு வசுக்கள், ரெண்டு அஸ்வினி சகோதரர்கள், மொத்தம் முப்பத்தி மூணு பேர் கஷ்யப மகரிஷிக்கும் அதித்தி தேவிக்கும் பிறந்தவா. அந்த வரிசையில அந்த ஆதித்யர்கள் பன்னெண்டு பேர்ல ஒருத்தர் பூஷாங்கிறவர் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதியா வரார். இந்த ரேவதி நட்சத்திரம்ங்கிறது ஜோதிஷ சித்தாந்த ரீதியா இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். ஆனா வைதிக ரீதியா இது இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரமா வச்சிருக்கா. இன்னும் சொல்ல போனா அபிஜித்துன்னு ஒண்ணு சேர்த்துட்டா அது இருபத்தி ஆறு வரும். பட் அபிஜித்துங்கிறது வழக்கத்தில் இல்லாததுனால நம்ம அஸ்வதி பரணி கார்த்திகேயன் எண்ணி வந்து மொத்தமே இருபத்தி ஏழுன்னு சொல்றதுனால நம்ம அந்த வரிசையில எடுத்தோம்னா இது இருபத்தி அஞ்சாவது நட்சத்திரம்.
நம்ம கிருத்திகையிலேருந்து ஆரம்பிச்சோம். இன்னைக்கு இருபத்தஞ்சாவது பதிவா போடுறோம். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இன்னும் வரப்போறது. அசுபதி பரணி வரப்போறது. அதோட இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர சீரியல் முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ராசி திதி அதை பற்றி அதை பத்தி அடுத்தடுத்த தொடர்கள் போட போறோம். ஸோ அதனால அசுபதி நட்சத்திரக்காராளுக்கும் பரணி நட்சத்திரக்காராளுக்கும் இனிமேலுக்கு தான் வரப்போறது. இந்த பூஷாங்கிற தேவதைய எப்படி பிரார்த்தனை பண்றது அப்படின்னா, இந்த பூஷாங்கிற தேவதைக்கு படங்கள் எல்லாம் எடுத்து அது நம்ம பிரார்த்தனை பண்றதுங்கிறது வந்து சிரமசாத்தியமான காரியம். அது அவ்வளோ சுலபம் இல்லை. பூஷாங்கிற தேவதைக்கு எந்த கோவில் இருக்கு, எங்க அதுக்கான போட்டோஸ் படம் ஏதாவது இருக்கா, அது சரியான படமா? அதுக்கு பதிலாக எளிமையான ஒரு வழி, நம்ம கண்ணெதிர்க்க நித்தியம் பார்க்குறோம் இல்லையோ, காலையில சூரிய உதயம். இந்த சூரிய மண்டலத்துக்கு அதிபதியா இருக்கிறவர் பேரு விவஸ்வான்னு பேரு. விவஸ்வான் அவரும் துவாதச ஆதித்யர்ல ஒருத்தர். இந்த சூரியனுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணி பண்ணி பழக்கமாயிருக்கு. ஒவ்வொரு சங்கராந்தியும் போதும், அதாவது பொங்கல் திருவிழா போதும் நமக்கு சூரிய பூஜைன்னு ஒண்ணு பண்ணுவோமோ இல்லையோ, சாயா சஞ்சா சமேத சூரிய நாராயண சுவாமினே நமஹா அப்படின்னு பிரார்த்தனை பண்றோமோ இல்லையோ, இது இந்த விவஸ்வானுக்கு தான். அந்த விவஸ்வானுடைய படம் லோக பிரசித்தம். அது கூகுள்ல கிடைக்கும், படக்கடையில கூட கிடைக்கும். ஒரு ரதத்துல, ஒரு ரதம் தேர்ல மத்தியத்துல சூரியன் உட்கார்ந்துருப்பார். அந்த ரதத்தை அருணன்கிற தேவதை ரத சாரதியா இருப்பார். ஏழு குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கும். ஒத்த சக்கரம் தான் இருக்கும் அந்த ரதத்துக்கு. இந்த மாதிரி ஒரு படம் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். இல்லைனாலும் அதை நீங்க கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். படக்கடைகள்லையும் கிடைக்கும் சூரியனுடைய படம். இந்த படத்தை வச்சு நம்ம பூஜை பண்ணணும். எப்படி பூஜை பண்ணணும்? கார்த்தால எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு அவாவா குல ஆச்சாரப்படி நெத்திக்கிட்டு இந்த சூரியன் படத்தை வச்சு அங்க இருக்கிற சூரியன் பூஷா அப்படிங்கிற கான்சியஸ் மைண்டுக்குள்ள புத்திக்குள்ள கொண்டு வந்துட்டு, நாம இடத்துல இருக்கிற படம் இப்ப வந்து அந்த அந்த படத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் வந்து ரேவதி நட்சத்திரக்காரா தன்னுடைய தேவதையான பூஷா தான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு பாவிச்சுண்டு ஒரு பாவனையை ஏற்படுத்திண்டு ரெண்டு நெய் தீபம், அந்த படத்துக்கு முந்தி போட்டு சந்தன குங்குமம் இட்டு புஷ்ப சாத்தி நமஸ்காரம் பண்ணணும். மொத்தமே டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் ஆகும் இது பண்றதுக்கு. ரொம்ப சிம்பிளான பரிகாரம் சொல்லியிருக்கேன். இதுக்கு மேல ஒரு ஸ்டெப் இன்னும் கொஞ்சம் கூடுதலா இந்த பூஷாவுடைய அனுகிரகம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவா ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திர பாராயணம் பண்ணலாம். ததோ யுத்த பரிஷ்ராந்தம் சமரே சிந்தையா ஸ்திதம் ராவணம் ச அக்ரதோ திருஷ்ட்வா யுத்தாய சமுபஸ்திதம் அப்படின்னு ஆரம்பமாகிற அந்த ஸ்லோகம் ரொம்ப பிரசித்தம், ரொம்ப பலம் வாய்ந்த ஸ்லோகம். ராமாயணத்துல, வால்மீகி ராமாயணத்துல பகவான் ராமச்சந்திர மூர்த்திக்கு அகஸ்தியர் உபதேசம் பண்ணினதா அதுல அவ சொல்றா, வால்மீகி சொல்றார். அதனால அந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்றது ரொம்ப விசேஷம். பன்னிரெண்டு ஆதித்யர்களுடைய அனுகிரகமும் கிடைச்சிரும். அது அரியமா, மரீஷி, பகத், தொட்டா, சவிதா, பூஷா, பன்னெண்டு ஆதித்யர்களுடைய அனுகிரகமும் கிடைச்சிரும் ஆதித்ய ஹிருதய பாராயணம் பண்ணா. இது ஒரு வழி. இதுக்கு மேல இன்னொரு வழியே இருக்கு. இந்த சூரிய வம்சத்திலேயே அவதார புருஷரா வந்த பகவான் ராமச்சந்திரமூர்த்தியை தியானம் பண்ணி ராம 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 அப்படின்னு ஒரு மூணுல இருந்து அஞ்சு நிமிஷம் தியானம் பண்றது. அந்த பூஷாங்கிற படத்தை வச்சு ரெண்டு நெய் தீபம் போட்டு சந்தன குங்குமம் சாத்தி புஷ்பம் சாத்தி நமஸ்காரம் பண்ணிட்டு ராமநாம ஜபம் பண்ணணும். ராம ராமன்னு பண்ணணும், ராமான்னு பண்ணக்கூடாது. ராம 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 தொண்ணூத்தி ஆறு கோடி தடவை இந்த ராம ராம ராமன் சொல்லியிருக்காராம் போதேந்திர சுவாமிகள். கும்பகோணத்துக்கு பக்கத்தால் ஆடுதுறையில் அவருக்கு பிருந்தாவனம் இருக்கு. தியாகையர்வாள் தியாகராஜ சுவாமிகள் பண்ணியிருக்கார். இப்படி ராமநாம ஜபத்தை பண்ணி ராமனையே பிரத்யட்சமா பார்த்தவா, லைஃப்ல பல அற்புதங்களை பண்ணினவாள்லாம் இருக்கா நம்ம நாட்டுல, நம்ம தேசத்துல, நம்ம தமிழ்நாட்டுல, நம்ம ஊருக்கு பக்கத்தாப்புல கும்பகோணம் ஏரியாவில் திருவையாறுல அந்த ராமநாம சங்கீர்த்தனம் பண்ணலாம் இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவா. இப்போ மூணு வழி சொல்லி கொடுத்துட்டேன்.
பூஷா தேவதைக்கான படம் இருக்காது, நம்மளுடைய சூரியன் படத்தையே வச்சுக்கணும். அதுல பூஷாங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சந்தன குங்குமம் சாத்தி நெய் தீபம் போட்டு நமஸ்காரம் பண்றது ஒரு விதமான பூஜை. ரெண்டாவது விதம், அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திய படுத்தினா ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணலாம், ரெண்டாவது வழி. மூணாவது வழி ராம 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 ராமன் ஜபம் பண்றது. நாலாவதா ஒரு வழி சொல்றேன். சூரியன் வழிபட்ட ஸ்தலங்கள்னு இருக்கு, நிறைய கோவில் இருக்கு, நிறைய கோவில் இருக்கு. நான் வந்து அடிக்கடி சொல்றது திருமங்கலக்குடியை சொல்லுவேன், அடிக்கடி கும்பகோணம் கோவிலை சொல்லுவேன், சாரங்கபாணி கோவில், கும்பேஸ்வரர் கோவில், அதுக்கு பாஸ்கர கஷேத்திரம்னு பேர். கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிவன் கோயிலும் அத்தனை விஷ்ணு பெருமாள் கோவிலும் சூரியன் வழிபட்ட ஸ்தலம். அங்கேயே ராமர் கோவிலும் இருக்கு, ராமசுவாமி கோவில்னு இருக்கு. போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். சூரியன் வழிபட்ட கோவில் நிறைய இருக்கு தமிழ்நாட்டில். நீங்க நெட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். நம்ம அந்த அந்த லிஸ்ட் சொல்லிகிட்டே இருந்தோம்னா பெருசா போயிடும் பதிவு. ஆக இந்த நாலாவது வழி, இந்த கோவிலுக்கு போய் வழிபடலாம் இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவா. அடிஷ்னலா இன்னும் ஒரு இன்ஃபர்மேஷன், ஸ்ரீமுஷ்ணம் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கான க்ஷேத்திரம். நான் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் சில க்ஷேத்திரங்களை பத்தி அடுத்து சொல்லலாம்னு இருக்கேன், சில பதிவுகள் போடலான்னு இருக்கேன். இருந்தாலும் இது ஒரு முக்கியமான க்ஷேத்திரமா இருக்கிறதுனால இந்த பதிவிலேயே சேர்த்துனுட்டேன். ஸ்ரீமுஷ்ணம் ரேவதி நட்சத்திரத்துடைய க்ஷேத்திரம். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவா ஸ்ரீமுஷ்ணம் போய் பூவராக சுவாமியை பிரார்த்தனை பண்ணலாம். சுயம்பக்த க்ஷேத்திரம். ஆத்யம் ரங்கம் இதி புரோக்தம் விமானம் ரங்கசங்கிதம் ஸ்ரீமுஷ்ணம் வெங்கடாதிரிம் ச சாலக்கிராமம் ச நைமிஷம் தோத்தாதிரிம் புஷ்கரம் சைவ நரநாராயணாசிரமம் அஷ்டவுமே மூர்த்தயசந்தி ஸ்வயம் வியக்தா மஹீதலே அப்படின்னு பிரம்மாண்ட புராணம் சொல்றது. எட்டு சுயம கஷேத்திர கஷேத்திரத்துல ஸ்ரீமுஷ்ணமும் ஒண்ணு. இந்த ரேவதி நட்சத்திரக்காரா ஸ்ரீமுஷ்ணம் போய் சுவாமி தரிசனம் பண்ணி பூவராக சுவாமியுடைய அனுகிரகத்தை வாங்கிக்கலாம். அவ சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு பூஷா ரேவத்யன்வேதி பந்தா புஷ்டிபதி பசுபாவாஜபஸ்தியோ அப்படிங்கிற ரேவதி நட்சத்திர வாக்கியத்தால நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவா சௌக்கியமா இருக்கணும்னு எல்லாம் வல்ல ஒப்பிலாமலை அம்மை சமேத மாசிலாமணி ஈஸ்வரனையும் சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜ ராஜமூர்த்தியையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஹரே கிருஷ்ணா.